அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாவங்கள் ஏற்படுத்தும் பாதிப்புகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் பகலில் பாவம் புரிந்தவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவதற்காக இரவில் தனது கையை நீட்டுகிறான். இரவில் பாவம் புரிந்தவர்கள் பாவ மன்னிப்பு கோருவதற்காக பகலில் கையை நீட்டுகிறான். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 5324 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கும் நமக்கு வரக்கூடிய துன்பங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது என்று இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நம்முடைய பாவங்கள் நம் ஆரோக்கியத்தில், வாழ்வாதாரத்தில், குடும்பத்தில் பாதிப்பை ஏற்படுத்துவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. இது ஒரு மனிதன் மற்றொருவனை பார்த்து உன் பாவத்தினால்தான் உனக்கு இப்படியெல்லாம் துன்பங்கள் வருகின்றன என்று சொல்ல வேண்டிய விஷயம் அல்ல. ஒவ்வொருவரும் தமக்குத்தாமே சொல்லிக்கொள்ள வேண்டிய விஷயம். அதன் மூலம் தம்மிடம் இருக்கும் தீய பண்புகளை களைந்து தம்மை ஒரு சிறந்த மனிதராக அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும். உடலளவிலும் மனதளவிலும் பாவங்களால் ஏராளமான பாதிப்புகள் ஏற்படுகின்றன. பாவங்கள் கல்வி என்னும் ஒளியை அணைத்து விடுகின்றது. கல்வி என்பது அடியாருடைய உள்ளத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தும் ஓர் ஒளி. பாவங்கள் அந்த ஒளியை அணைத்து விடுகிறது. இப்படித்தான் இஸ்லாம் பாவங்கள் குறித்து உண்டான தெளிவான எச்சரிக்கையை நமக்கு சொல்லுகிறது. அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தில் கல்வி எனும் ஒளியை ஏற்படுத்தியிருப்பதை காண்கின்றோம். எனவே பாவங்கள் என்னும் இருளால் அதை அணைத்துவிட வேண்டாம் என்று நமக்கு அறிவுறுத்துவார்கள். கல்வி என்பது அல்லாஹ் வழங்கும் அருளாகும். அது பாவிகளுக்கு ஒருபோதும் வழங்கப்பட மாட்டாது. பாவங்கள் வாழ்வாதாரத்தை தடுக்கிறது. இப்படி ஒரு அடியார் செய்கின்ற பாவங்களினால் அவரது வாழ்வாதாரம் தடுக்கப்படுகிறது என்கின்ற இஸ்லாமிய அறிவுறுத்தலும், பாவங்கள் அடியானுக்கும் அல்லாவுக்கும் இடையே தூரத்தை ஏற்படுத்தி அடியானின் உள்ளத்தில் வெறுமையை ஏற்படுத்துகின்றன. இந்த உலகிலுள்ள ஏனைய துன்பங்களும் ஒன்று சேர்ந்தாலும் அவை நம்மை படைத்தவனுடைய நெருக்கத்தினால் கிடைக்கும் இன்பத்திற்கு ஈடாகாது. நம்பிக்கை கொண்டவர்களால் மட்டுமே, விசுவாசிகளால் மட்டுமே இந்த நெருக்கத்தை உணர முடியும். பாவங்கள் இதற்கு தவறையாக அமைந்து விடுகின்றன என்பதுதான் இந்த இடத்திலே நாம் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று.
அந்த பாவங்களின் மூலமாக நம்முடைய நற்பேறுகள் நம்மை விட்டு நீங்கி விடுகின்றன. மனித வாழ்க்கையிலே பாவங்கள் எந்த அளவிற்கு பாதிப்பை உண்டாக்கின்றன என்பதற்கு எண்ணற்ற அறிவுறுத்தல்கள் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகின்றன. எந்த அளவுக்கு என்றால், பாவக்கரைகளினால் அடியாருடைய உள்ளம் இருளடைந்து விடுகிறது. நம்மை படைத்த இரட்சகனுக்கு கட்டுப்படுவது ஒளியாகும், பாவங்கள் புரிவது இருளாகும். உள்ளத்தில் ஒளி அணைந்து காரிருள் படர்ந்துவிட்டால் அடியான் அவனே உணராதவாறு வழிகேட்டில் தடுமாறி திரிகின்ற நிலைக்கு ஆட்படுத்தப்பட்டு விடுகிறான். உள்ளத்தில் படர்ந்துவிடும் இந்த இருளே அவனுடைய முகத்திலும் இருளை ஏற்படுத்துகிறது. அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நற்செயல்கள் முகத்திலும் உள்ளத்திலும் ஒளியையும், வாழ்வாதாரத்தில் விசாலத்தையும், உடலில் பலத்தையும், மக்களின் உள்ளங்களில் அன்பையும் ஏற்படுத்துகின்றன. தீய செயல்கள், அதாவது பாவங்கள், முகத்தில் கருமையையும் உள்ளத்தில் இருளையும் உடலில் பலவீனத்தையும் வாழ்வாதாரத்தில் குறைவையும் மக்களுடைய உள்ளங்களில் வெறுப்பையும் ஏற்படுத்தி விடுகின்றன. இவைகளை அடிப்படையாக கொண்டுதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன, அந்த பாவத்திலே இருந்து மீள்வதற்குண்டான வழிமுறை என்ன என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் பாவங்களை விட்டு பாதுகாத்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.